ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்புக்கே ஒன்றும் சரியில்லை. அதனால் கடைக்குமே லீவு போட்டுட்டேன். பசங்களையெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு மதியானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை வந்து cleaning work வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போதுமே எனக்கு முடியலை அப்படின்னா அந்த டே ஃபுல்லாகவே தூங்கி தூங்கி எந்திரிச்சு நான் பொழுதை கடத்த மாட்டேன். கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு ரெஸ்ட்டு கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். மதியானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஷிஃப்ட்டு வந்து துணியெல்லாம் துவைச்சி காய வச்சு எடுத்துட்டு ரெண்டாவது ஷிஃப்ட் வந்து துவைச்சி காய போட்டிருந்தேன். அப்புறம் மொட்டை மாடியெல்லாம் நல்லா டீப் க்ளீனிங் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மாவு அரைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது மழையும் வேற வந்துருச்சு. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை நச நசன்னு பேஞ்சிட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறமா அந்த சாப்பிட்டதெல்லாம் செரிமானம் ஆகாமலே இருந்தது. இந்த வில்லேஜில் சாப்பிட்டது ஒரு மாதிரி எனக்கு பண்ணவுமே சுடுதண்ணியில் பெருங்காயத்தூள் போட்டு குடிச்சிட்டு இருந்தேன்.